தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை பொறுப்பேற்கிறது. பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி நாளை பதவியேற்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் டெல்லியிலிருந்து நம்முடைய இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை பதவியேற்கிறது. கூட்டணி அரசாக இது எவ்வளவு நாள் நீடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஆருடம்லாம் எதிர்க்கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அரசு எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்புனா, நீங்களும் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கீங்க.
இல்லை, எதிர்கட்சிகள் ஆருடமெல்லாம் பொய்யாயிடும். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் ஐந்து ஆண்டுகளை வெற்றிகரமாக இந்த ஆட்சி நிறைவு செய்யும். தேர்தல் அறிக்கையில் மேனிஃபெஸ்டோவில் என்னெல்லாம் என்டிஏ மேனிஃபெஸ்டோவில் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களோ அதையெல்லாம் உறுதியாக நிறைவேற்றி முடிப்பார். அவங்க தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி நடத்தினால் எப்படி அவர்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குமோ அதே சுதந்திரத்தை மூத்த தலைவர்களான ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் பீகார் முதல்வர் திரு நிதிஷ்குமார் அவர்களும் அவருக்கு அந்த சுதந்திரத்தை சுதந்திரத்தை தருவார்கள். காரணம், அவர்களும் நீண்ட அனுபவமிக்க தலைவர்கள், முதல்வர்களாக முதல்வராக பல ஆண்டுகள் பணியாற்றியவர்கள். அதனால் அவர் பிரதமருக்கு உறுதுணையாக இருந்து அவர் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் மக்களுக்கு அளித்த அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பது நேற்றே என்டிஏ மீட்டிங்கில் மீண்டும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கிற கூட்டத்திலேயே அவர்கள் திரு நாயுடு அவர்களும் பீகார் முதல்வரும் பேசியதிலிருந்தே வெளிப்படையாக தெரிகிறது.
இப்போ தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கூட்டணி இப்படி அமைஞ்சிருக்கலாம், அதிமுக கூட்டணி வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்துட்டு பாஜகவுடைய தலைவர்களாகட்டும் அதிமுக தலைவர்களாகட்டும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டணி அமைஞ்சிருந்தால் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வலுவான ஒரு எதிர்ப்பை வந்து கொடுத்திருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிந்தவரை பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதிமுகவிற்கு நல்ல ஒரு கூட்டணி என்கிற முறையில் சிறந்த மரியாதை கொடுத்து தான் வந்தார்கள். பழனிசாமி தான் விநாசகால விபரீத புத்தின்னு ஏதோ தப்பு கணக்குகள் எல்லாம் போட்டுக்கொண்டு தப்பான முடிவு எடுத்திருக்கிறார். அதுதான் உண்மை. அதனால இந்த தவறு எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சாருமே தவிர இதில் இந்த கூட்டணி அப்படி அமைந்திருந்தால் இப்படி அமைந்திருந்தால் என்று கேட்பதெல்லாம் இதற்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்க இருப்பது திரு பழனிசாமி தான். அவங்க தான் என்டிஏ கூட்டணியில் வந்தால் என்னமோ அவர்களுக்கு எதிர்காலம் இருக்காது, என்னமோ தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணித்து விடுவார்கள், ஏதோ வெற்றி பெறப்போவதை பிஜேபி தான் தடுத்து வருகிறது, திரு அண்ணாமலை தான் தடுக்கிறார் அப்படி என்றெல்லாம் அவர்கள் தவறான தப்பான ஒரு கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வந்தார்கள். திரு அண்ணாமலை அவர்களோ பிஜேபியோ அவருக்கு எந்த விதத்திலும் அவர்கள் இடைஞ்சலாவோ ஏதோ இல்லை. இவர்களா தப்பு கணக்கு போட்டுக்கொண்டு இவர்களாக பதவி வெறியில பணத்திமிரில் அப்படி பேசி வந்தார் திரு பழனிசாமி. அவரை சேர்ந்த சிலரும் இன்றைக்கு அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் மீது பழி போடுகிறார்கள். அதுதான் உண்மை.
இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு ஏடிஎம்கேல ஏதாவது மாற்றங்கள் வரும்னு நீங்க நம்புறீங்களா சார்?
இல்ல, ரெட்டை இலை இருக்கிறதுன்னு நம்பிட்டு இருக்கிற அந்த தொண்டர்கள் உண்மை நிலவரம் எல்லாருக்கும் தெரியும். எல்லா தொண்டர்களும் அம்மாவின் தொண்டர்கள் அதிமுகவில் இருப்பவங்களுக்கு ரெட்டை இலை இருக்கிறது, அம்மாவின் கட்சி புரட்சித் தலைவர் கட்சி பழனிசாமியிடம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு தங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. பழனிசாமி தலைமையில் எந்த ஒரு உயர்வும் அந்த கட்சி இன்னும் பலவீனப்படுமே தவிர மீண்டும் தமிழ்நாட்டில் அது அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் உள்ள இருந்த கட்சியாக வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் மௌனம் சாதிக்காமல் சரியான நேரத்தில் அவர்கள் எல்லாம் முடிவெடுத்து அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களுக்கு பிடித்தமான ஒரு தலைவரை வழிநடத்துவதற்கு தேர்ந்தெடுத்தால்தான் இருபத்தி ஆறிலே அம்மாவின் ஆட்சி கொண்டு வர முடியும்.
ஏன்னா திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க கடந்த பல தேர்தல்களில் வந்துட்டு இதே கூட்டணியில் வந்து பல்வேறு வெற்றிகளை பார்த்துட்டாங்க. ஸோ அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வந்து தற்போதைக்கு தேவை அப்படின்ற ஒரு நிலை தான் வந்து இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் வந்துட்டு அவங்க கன்டினியூ பண்ணுற பட்சத்தில் அமமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இணைந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் என்டிஏ கூட்டணி இன்னும் பலப்படுகின்ற விதமாக தமிழ்நாட்டில் கூட்டணிகள் பலப்பட வேண்டும். உறுதியாக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தமிழ்நாட்டில் உறுதியாக வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டெஃபினட்டாக என்டிஏ அலையன்ஸில் தான் இருப்பாங்க.
உறுதியாக நாங்கள் வந்து அந்த அலையன்ஸில் தான் இருப்போம், தொடருவோம்.
மிக்க நன்றி சார்.